பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். என்னடா அதுக்குள்ளே americaவில் பொங்கல் கொண்டாடிட்டாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, இது நாங்கள் போன வருஷம் எங்கள் தோட்டத்தில் எங்கள் மாடோட இந்தியாவில் நம்ம சென்னையில் தமிழ்நாடுல கொண்டாடின பொங்கல். இப்போ வந்து பண்ண முடியலையே அப்படின்னு வந்து ரொம்ப வருத்தமாகவும் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. பொங்கல்னால் வந்து அவ்வளோ சிறப்பாக நாங்கள் கொண்டாடுவோம். வீட்டில் தோரணம் கட்டி பெரிய கோலம் போட்டு, அப்புறம் எங்கள் மாடை பார்க்குறதுக்காக நாங்கள் எங்கள் ஃபார்முக்கு போயிட்டு, எங்கள் மாடு பேர் மெஹக். இப்போ அது குட்டி வேறு போட்டிருக்கு, கேர்ள் பேபி. அதுக்கு பேர் மல்லின்னு பேர் வச்சுருக்கோம். ஸோ அது கூட நாங்கள் பொங்கல் கொண்டாடி, அதுக்கு புது மணி வாங்கி, புது கயிறு வாங்கி, அதுக்கு பொங்கல் வச்சு, அதுக்கு திருஷ்டி சுற்றி போட்டு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டிகையில் ஒரு பண்டிகைன்னா அது பொங்கல் பண்டிகை தான். இன்றைக்கி வந்து americaவில் எவ்வளோ தூரம் இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் பக்கத்து வீட்டு மாமி உடம்பு முடியலைனாலும் தள்ளாடிக்கிட்டே பொங்கல், கரும்பு, வடையெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. என்னுடைய நெய்பர்ஸு வந்து பொங் காலையிலே வந்து அக்கா பொங்கல் வச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டு பொங்கல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் நாங்கள்லாம் புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு, அப்புறம் ஈவினிங் ஆனால் எங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்கிற ஒரு கோயிலில் வந்து சமத்துவ பொங்கல் வைப்போம். இதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க. americaவில் வாழ்கிற ஒரு வாழ்க்கையில் இது ஒரு கஷ்டம்.